எல்லோரும் ஆதரிப்பார்கள் என்று எப்படி சொல்ல முடியும் ஜனநாயக நாடு அவருடைய கருத்து அதை தெரிவித்திருக்கிறார்கள் அதையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம் பாராட்டுக்கள் தான் இந்த மாநாட்டை பொறுத்தளவில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு தாண்டியது ஏதோ அங்கொன்று இங்கொன்று விமர்சனம் வருவதையும் நாங்கள் உருவாகி கொண்டிருந்தோம் அதற்கு எதிர்மறையாட்ட இந்து சமயத்துறை தயாராக இல்லை மாநாடு இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நடக்கும் என்று யாரும் கணக்கிடவில்லை அவர்கள் வேறு வகையான கணக்கிலே இருந்தார்கள் பல்வேறு வகையில் பல போராட்டங்களை தூண்ட பார்த்தார்கள் அத்தனை போராட்டங்களையும் அடித்து சுக்குழுராக்கி முதலமைச்சர் அவருடைய ஆதரவு கருத்தோடு முருகனுடைய நல்லாசையோடு உலகமே பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கின்றது இந்து சமய அல்லத்தின் வரலாற்றில் முதல் முதலில் அனைத்துலக முருகன் பக்தி மாநாடு என்பது இதுதான் முதல் தடவை அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இருபத்தி ஓரு நாட்டை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கின்றார்கள் அதற்காகத்தான் இந்த மாநாடு அனைத்துலகம் என்று பெயர் பெற்றிருக்கின்றது தமிழ்நாட்டை தாண்டி இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலங்களிலிருந்து இந்த முருகர் பக்தர் மாநாட்டிலே பங்கேற்றுக்கின்றார்கள் முருகர் பக்தர் மாநாடு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆடு முடிவுறு நிலையில் இருந்தபோது அங்கே ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற திருடி கண்காட்சி அதேபோல் வியார் எனப்பட்டு இருக்கிற ரியாலிட்டி அதேபோல் பெரிய அளவில் நிறுவி இருக்கின்ற புகைப்பட கண்காட்சி அங்கே நிறுவி இருக்கின்ற நூலகம் அதோடு மட்டும்தான் பங்கேற்ற அனைவருக்கும் இறைவனுடைய பிரசாதப்பை போன்றவை வழங்கப்படுகின்ற சூழ்நிலையில் அதை மேலும் நீட்டிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதன் காரணமாக இன்றைக்கு இரண்டு நாள் மாநாடு முறிந்து ஏழாவது நாளாக இன்றைக்கும் அங்கே அந்த புகைப்பட கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து குவிந்த வண்ணமாக இருக்கின்றார்கள் அதிலிருந்தே இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு இறைகூறும் நல்லுலகத்தில் ஆன்மீகத்தில் இவ்வளவு பெரிய வரவேற்பு பெற்றிருப்பதை கண்டு நிச்சயம் எதிர்கட்சியினர் எப்படி பாராட்டுவார்கள் வசைப்பாடு தானே செய்வார்கள் அந்த வசைப்பாட்டையே அந்த வஞ்சக அந்த வசைப்பாடுபவர்களையே இந்த ஆட்சியை வாழ்த்துகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்குகின்ற முயற்சியில் தான் இந்து சமய நலத்துறை ஈடுபட்டு போகிறது வேற யாரா கேட்கட்டோமா ஒரே ஆளா கேட்டு கோயில் நிலத்தை பொறுத்தளவில் இதுவரையில் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன ஆறாயிரத்தி எட்நூறு ஏக்கர் அளவிற்கு இடங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன ரோவர் கருவியின் வாயிலாக சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ஏக்கர் ரோவோர்கழுவின் உதவியோடு அளவிடப்பட்டு எச்ஆர்எம் சிக்கல் பதிக்கப்பட்டு அந்த இடம் எந்த கோயிலுக்கு சொந்தமானது எவ்வளவு விசீரணங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது சுமார் பதினாலாயிரம் ஏக்கர் பட்டா சிட்டா போன்ற மாறுதல்களை மாற்றி இந்து சமய அறத்துறையின் பால் அந்த பட்டாக்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது நிலங்கள் மீட்பு திருக்கோயிலுடைய நிலங்களை பாதுகாப்பு இறைவன் சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு இந்த ஆட்சி தொடர்ந்து ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்கின்ற வேட்டையில் தொடரும் தொடர்ந்து இந்த முயற்சிகளை மேற்கொள்வோம் பெரிய அளவு அந்த திட்டம் வருகின்ற போது ஊடகத்துறையினர் நன்றாக அறிவீர்கள் அவ்வளவு பெரிய எதிர்ப்பு இன்றைக்கு இந்த பல மாற்ற பொன்னினங்களை உருக்கி ஒன்றிய அரசைகளை கொண்டு வந்து எந்த திருக்கோயிலிருந்து பெறப்பட்ட நன்கொடையாளருடைய தங்கமோ அந்த திருக்கோயிலின் சார்பில் நம்முடைய வங்கிகளிலே டெபாசிட் செய்யப்பட்ட அளவிற்கு இன்றைக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு மாத ஆண்டு வருமானம் திருக்கோயில்களுக்கு வருகிறது மேலும் பல திருக்கோயில்களில் இந்த நகை மதிப்பீட்டு பணி நடைபெற்று வருகின்றது ஆண்டுக்கு வருமானம் வருகின்ற அளவிற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இது இன்னொரு அழுத்தம் என்றால் பாரம்பரியமாக இருக்கின்ற நகைகளை யாரும் தொடுவதில்லை தற்சமயம் இந்த திருக்கோயிலுக்கு நன்கொடையாக வருகின்ற பல மாற்று பொன்னிடங்கள் அந்த தெய்வத்திற்குண்டான எந்த வகையிலும் உபயோகம் இல்லாத நகைகளை தான் நாங்கள் உருக்கி அதை நாம் வைப்பு நிதிக்கு கொண்டு சென்று அதில் வருகின்ற வட்டி தொகையை பக்தர்களுடைய திருப்பணிகளுக்காகவும் செலவு செய்து கொண்டிருக்கின்றோம் இது ஒரு அற்புதமான திட்டம் இந்த திட்டம் அளவில் பலனளிக்கின்றது இந்த திட்டம் வெற்றி அடைந்திருக்கிறது